நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் நம்ம சேனலில் ஒரு கார்டன் கண்டெஸ்ட் வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் பத்து பேருக்கு ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள பரிசு கூப்பன் கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நம்ம அந்த போட்டியுடைய winner announcement தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி போட்டியில் கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த போட்டியில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேரில் நூற்றி நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து பதில் சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த நூற்றி நாலு பேரும் பத்துக்கு பத்து பதில் சொல்லியிருக்கிறதால அதிலிருந்து பத்து பேரை குலுக்கல் முறையில் தேர்வு செய்ய போகிறோம். இப்போ இந்த ரேண்டம் நேம் பிக்கர் ஆப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த நூற்றி நாலு பேருடைய பேரையும் இந்த மொபைலில் ரேண்டம் நேம் பிக்கர் அப்படிங்கிற ஒரு ஆப்பில் லோட் பண்ணியிருக்கேன். இதோடைய ஸ்க்ரீன் ஷேரிங்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே சைடில் பதிவு பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே சூஸ் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கு பாருங்க. இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அது கொடுக்கும். அதே மாதிரி நம்ம பத்து தடவை சூஸ் பண்ண போகிறோம். முதல் வெற்றியாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் இருபத்தி ஒன்று நிர்மலா, மதுரையை சேர்ந்தவங்க. இவங்க தான் முதல் வெற்றியாளர். அடுத்தது இரண்டாவது வெற்றியாளர் ஐம்பத்தி ரெண்டு மாலதி, சென்னையை சேர்ந்தவங்க. அடுத்தது மூன்றாவது வெற்றியாளர் சீரியல் நம்பர் எழுபத்தி ஆறு சத்தியவதி, சென்னையை சேர்ந்தவங்க. அடுத்தது நான்காவது வெற்றியாளர் சீரியல் நம்பர் எண்பத்தி ஆறு தீபா தரணி, கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. அடுத்தது ஐந்தாவது வெற்றியாளர் சீரியல் நம்பர் அறுபத்தி ஒன்பது பிரதீப், சென்னையை சேர்ந்தவங்க. அடுத்தது ஆறாவது வெற்றியாளர் சீரியல் நம்பர் எண்பத்தி ஏழு ரவிசங்கர், சென்னையை சேர்ந்தவங்க. அடுத்ததாக ஏழாவது வெற்றியாளர் சீரியல் நம்பர் ரெண்டு நைனா முகமது, சென்னையை சேர்ந்தவங்க. அடுத்தது எட்டாவது வெற்றியாளர் சீரியல் நம்பர் நாற்பத்தி ஒன்று வினோத், மயிலாடுதுறையை சேர்ந்தவர். அடுத்தது ஒன்பதாவது வெற்றியாளர் சீரியல் நம்பர் ஐம்பத்தி நாலு பாபு, சென்னையை சேர்ந்தவர். பத்தாவது வே நம்பர் நூற்றி ஒன்று அபர்ணா, சேலத்தை சேர்ந்தவங்க. ஸோ இந்த போட்டியில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாலும் அதில் நூற்றி நாலு பேர் பத்துக்கு பத்து பதில் சொல்லியிருந்தாலும் நம்ம பத்து பேர் தான் கூப்பன் கொடுக்குறோம் அப்படின்றதால பத்து அதிர்ஷ்டசாலிகளை குலுக்கல் முறையில் தேர்வு செஞ்சு அவங்களுக்கு இந்த பரிசை அறிவிச்சிருக்கோம். இந்த பரிசு கூப்பன் உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே இந்த கூப்பன் கோடை அனுப்பி வச்சிருவோம். அந்த கூப்பன் கோடை பயன்படுத்தி நீங்கள் H Y O forms அப்படிங்கிற வெப்சைட்லையோ அல்லது நீங்கள் சென்னையில் இருக்கீங்க நேரடியாக போய் கடையில் போய் விசிட் பண்ண முடியும்னா நீங்கள் கடையிலையும் போய் இந்த கூப்பன் கோடை காமிச்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த கூப்பன் பயன்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா என்னோட மொபைல் நம்பர் கொடுக்குறேன், அந்த மொபைல் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை என்னுடைய ஃபோன் ரீச் ஆகலை அப்படின்னா HYOFarms ஃபோன் நம்பரும் கீழே கொடுக்குறேன், அவங்களையும் நீங்கள் ரீச் பண்ணலாம். இந்த பத்து பேருக்கான கூப்பன் உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து சேர்ந்துரும். மாடித்தோட்டம் பண்ணுறவங்கள ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சில சின்ன சின்ன பரிசு போட்டிகள்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த பரிசு போட்டி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற பத்து நபர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். மேலும் போட்டியில் கலந்து கொண்ட இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கும் என்னுடைய நன்றிகள். மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.